புதுச்சேரி சட்டசபையின் 6வது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி செப்டம்பர் 18ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:30 மணிக்கு கூடியது. சட்டசபையினை சபாநாயகர் செல்வம் திருக்குறள் வாசித்து துவக்கி வைத்தார். மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேச சட்டசபையினை குறைந்தது 5 நாட்களாவது நடத்த வேண்டும் என சபாநாயகருடன் எதிர்க்கட்சிகள் வாக்குவாதம். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ் உறுப்பினர்கள் குண்டுகட்டாக சபை காவலர்களால் தூக்கி வெளியேற்றம். சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட எந்த ஒரு திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை. குடிநீர் பிரச்சனையால் மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். இதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. மக்கள் பிரச்சனைகள் பற்றி பேச சட்டசபையை குறைந்தது 5 நாட்களாவது நடத்த வேண்டும் என வலியுறுத்தி திமுக, காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர்கள் வெளிநடப்பு. மத்திய மாநில அரசு திட்டங்களை மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என ஆளுநர் கைலாஷ்நாதன் அறிவுறுத்தினார். பாகூர் தொகுதியில் கிரீன் வாரியர்ஸ் இந்தியா அமைப்பு சார்பில் முன்னாள் IFS அதிகாரி சத்தியமூர்த்தி தலைமையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பாகூர் மூலநாதர் கோவிலில் தேச நலன்களுக்காகவும் இடைவிடாது மகா ருத்ர யாகம் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாட்டின் நலன்களுக்காகவும் பிரதமர் மோடி நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டியும் 750 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜையினை ஆளுநர் மற்றும் அவரது மனைவி பீனா ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் நடைபெறும் சர்வதேச
अग्ने त्वं धारयानव्यो अस्मात् स्वस्ति भवति दुर्गाणि विश्वाः।
அவசர வைத்திய கல்வி மாநாட்டில் உலக நாடுகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்கின்றார்கள் என்று விநாயகா மிஷன்
எல்லா கான்ஃபரன்ஸும் நடக்கிறது.
Delegates from all over the country வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
மருத்துவமனை டாக்டர் Naveen தெரிவித்தார். இதுகுறித்து விநாயகா மிஷன் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவர் நவீன் செய்தியாளர்களிடம் கூறும்போது,
இது வந்து ஒரு அகடமிக்காக ஒரு ரிசர்ச் அண்ட் அகடமிக் ஓரியன்ட் ஒரு ப்ரோக்ராம்ங்க. மக்களுக்கு வந்து மருத்துவ கண்டுபிடிப்புகள், முன்னேற்றங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். அது வந்து இந்த மாதிரி கான்ஃபரன்ஸில் வந்து டாக்டர்கள் வந்து அதை பற்றி கலந்து ஆலோசித்து அது எந்த அளவுக்கு அது வந்து பேஷண்ட்டுக்கிட்ட எடுத்துகிட்டு போக முடியும்னு கொண்டு போகிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இப்போ நாளையிலேருந்து நடக்குதுங்க. 19, 20, 21 3 நாள் இந்த கான்ஃபரன்ஸ் இங்கே நம்ம கேம்பஸில் நடக்குது. அடுத்த வாரம் வந்து 25, 26, 27ல் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் எமர்ஜென்சி மெடிசன் சம்மந்தப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. ஸோ இப்போ இதை பற்றின டிஸ்கஷன் முடிச்சதுக்கப்புறம் நம்ம எமர்ஜென்சி டாக்டர்ஸும் அந்த டீமும் இருக்காங்க. அவங்களும் வந்து உட்காந்து உங்களுக்கு அந்த கான்ஃபரன்ஸ் பற்றியும் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு கான்ஃபரன்ஸ் நமக்கு வந்து இங்கே இதே கேம்பஸில் 2 வாரத்தில் நடக்குது. இது வந்து ஒரு பெரிய விஷயங்க. ஒரே மாசத்துல ஒரு 2 வாரத்தில் வந்து இவ்வளோ பெரிய ரெண்டு ஒரு இது வந்து ஸ்டேட் லெவல் கான்ஃபரன்ஸ். இதை பற்றியான விஷயங்கள் வந்து மக்களுக்கு சென்றடையணும், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த அழைப்பு.
ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டு மாநாடு நடத்துவோம், அதாவது ஆனுவல் கான்ஃபரன்ஸு. அதை மாதிரி தான் இப்போ யூராலஜி வந்து பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டும் சேர்ந்த ஒரு ஸ்டேட்டுக்கு 30வது கான்ஃபரன்ஸ் வந்து நம்ம பாண்டிச்சேரியில் நடக்குது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி 2 கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு பாண்டிச்சேரியில். ரெண்டுமே வந்து கவர்மெண்ட் செட்டப்ல. ஒரு தடவை வந்து ஜிப்மர்ல நடந்துச்சு, இன்னொரு தடவை வந்து இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜ் நடந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில், ஒரு பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ப்ரோக்ராம் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. 19, 20, 21 3 நாள் நடக்க போகுது. இதில் வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அது மட்டும் இல்லாமல் கர்நாடகால இருந்து தோராயமாக ஒரு 400லேருந்து 450 யூராலஜிஸ்ட் கலந்துக்கிறாங்க. ஸ்பீக்கர்ஸ், இதோட எக்ஸ்பர்ட்ஸ் வர்றது பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவல்லேருந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து ஸ்பீக்கர்ஸ் வராங்க.